பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 122. ஸோ பக்கவாதத்தில் கட்டை விரலுக்கான பயிற்சிகள். ஸோ இந்த கட்டை விரல் ஆள்காட்டி விரலில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆள்காட்டி விரலுக்கு சொல்லியாச்சு. இப்போ கட்டை விரலில் வந்து இண்டிவிஜுவலாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் இந்த மாதிரி ஒரு 2-3 வெரைட்டி ஆஃப் சிஸ்டர்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஃபிங்கர்ஸ் இது போயிடும். இந்த பார்த்தீங்கன்னா இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த சேஃப் பார்த்தாவே நமக்கு தெரியும். இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது இதில். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 விரல் உள்ளே விட்டுக்கணும். இந்த கட்டை விரல் பார்த்தீங்கன்னா இதில் வச்சுட்டு அழகாக இதில் மெல்ல மேலே தூக்க ட்ரை பண்ணலாம். இதில் வந்து மெல்ல அழுத்துனீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த கிளிக் சவுண்ட் வந்து இங்கே போய் உட்கார ஆரம்பிக்கும். இது சப்போர்ட்டு. வீட்டிலேயே நம்ம செய்யறதுக்கு உண்டான பயிற்சிகள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எக்யூப்மெண்ட்டை வந்து டிபெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்க சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸில் தான் நம்ம எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே சென்றடையும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பயிற்சிகள் சொல்லி கொடுக்குறோம். இதில் வந்து மெல்ல ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வேலை செய்யும். இதில் எவ்வளோதான் ஸ்பாஸ்டிசிட்டி இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஸோ இது ஒரு முறை. அதே இதை பார்த்தீங்கன்னா அதே கட்டவரல் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக போகும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்க ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வாங்கி திருப்பி திருப்பி ட்ரை பண்ண ஆரம்பிச்சோம்னா கட்டை விரலும் அதுக்கு அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். Thank you.